நம்ம சிவபித்தன் சேனல் பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நண்பர்களோட பகிர்ந்துக்கோங்க.
திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் அடங்கின்ற பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. உண்மையாகவே நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படிங்கிறத பத்தி தான் இப்ப நம்ம பேச இருக்கோம். என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு முன்னர் அப்படின்னு எடுத்துக்கோங்களேன், இறைவன் சிவபெருமான் வழிபாடு அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பரவலாக அனைத்து பக்கமும் உள்ளார இருந்தாலும் அதுல பாத்தீங்கன்னா ஒரு பயம் கலந்த உணர்வை வந்து விதைத்திருந்தார்கள். எப்படி என்றெல்லாம் தெரியாது, எப்படியோ அந்த விதைப்பை விதைத்திருந்தார்கள். அது நம்ம கண்கூடா பார்த்திருக்க முடியும். இன்றளவும் ஆங்காங்கே இருக்கிறது. ஆனால் பரவலாக இறைவனை பற்றிய புரிதல் அப்படிங்கிறது அனைவருக்கும் ஏற்பட்டதன் காரணமாக சில விஷயங்கள் நம்ம தவிர்க்கின்றோம். என்னன்னா, அதுல பெரும்பாலும் சொல்லக்கூடிய விஷயம், சிவாலயத்திலிருந்து விபூதியை கூட எடுத்துட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு உதாரணத்திற்கு நம்ம சொல்லலாம். அது நிறைய மக்கள் அதை பற்றி பேசும் போதும் கூட கையில திருநீரை வாங்கிட்டு பூசிட்டு மீதி அப்படியே கோவிலே போட்டு வருவாங்க. ஆஹ் சிவாலயத்திலிருந்து விபூதியை கூட எடுத்துட்டு போக கூடாது அப்படிங்கிறது. அது எவ்வாறு விதைக்கப்பட்டது அப்படிங்கிறதை யோசிச்சு பார்த்தா விந்தையா இருக்கும். இறைவன் மீது அவ்வாறு எப்படி பயத்தை உண்டாக்கினார்கள் அப்படின்ட்டு. அது ஏதேனும் ஒரு குறிக்கோள் கொண்டு ஏற்படுத்தப்பட்டதாக இருக்கும். ஆனால் அது அருமருந்து அப்படிங்கிறத உணர்ந்து இப்பொழுது அனைவருமே அதை எடுத்து கொண்டு போய் வீட்டில் வைத்து பூஜித்து இறைவனுடைய அந்த பிரசாதத்தை தினமும் எடுத்து பூசிக்கொள்வதெல்லாம் நிறைய மாற்றம். சொல்லப்போனா இது எப்பவுமே சைவ சித்தாந்தத்துல வர்றவங்க அதை அனுஷ்டித்து அதை எடுத்து செல்வார்கள், அதுல மாற்றுக்கிறதுல. ஆனா பாமரர்களிடம் இறைவனை பற்றி சரியாக தெரிந்து கொள்ளாமல், அவர் அன்பு வடிவானவர் அப்படின்னு தெரிந்து கொள்ளாமல், ஆனா அவரை வழிபட வேண்டும் என்ற ஒரு ஏக்கத்தின் காரணமாக கோவிலில் வந்தவர்கள் எல்லாம் அதை தவிர்த்து சென்றிருக்கிறார்கள். இன்றளவும் நாம் பார்க்க முடியும் ஒரு சிலரிடம் மட்டும். ஆனால் அது எல்லாம் மாறி இருக்கிறது கண்டிப்பா. அதே போலத்தான் சில விஷயங்கள். எப்ப சிவபெருமான வழிபடுறியா நீ அப்படின்னு கேள்விய எத்தனை பேர் எதிர்நோக்கி இருக்கிறீர்கள் அப்படின்ட்டு யோசித்து பாருங்களேன். ஒரு சின்ன வயசுல நீங்க திருநீரை பூசிட்டீங்க அப்படின்னா, ஒரு சின்ன வயசுல நீங்க ருத்ராட்சத்தை அணிந்து விட்டீர்கள் என்றால் நாம் எதிர்கொள்கின்ற கேள்விகள் ஏராளமாக இருக்கும். நிறைய கேள்விகள் இருக்கும். அதாவது மயானசாமி அப்படின்னு வச்சுட்டாங்க. நம்ம மயானம்னா என்னன்னா, இப்ப நம்ம ஊருக்கு வெளியே இருக்குல்ல அந்த மயானத்துல ஆடுகின்ற சாமி அப்படின்ற மாதிரி நம்ம பொருள் கொள்கின்றோம். ஊழி காலத்திலும் நிலைத்திருக்கின்ற சாமி, சரியா? இது நம்முடைய புரிதலுக்குத்தான். இன்னும் சைவ சித்தாந்த உரை நிகழ்த்துகின்ற ஆஹ் அன்பர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, அடியார் பெருமக்கள் அல்லது நம்மளுடைய குருமார்கள் உரைப்பது இன்னும் தெளிவாக இருக்கும். இன்னும் சொல்ல போனா ஊழி காலம் எதுவுமே இல்லாமல் போகின்ற அந்த காலம், அது நம்ம எப்படி சொல்லுவோம், ஒரு இடத்தை ஒடுக்குவது அப்படின்னு சொல்றது, அந்த உடலை ஒடுக்குகின்ற இடம் அப்படிங்கறது நம்ம சுடுகாடு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது போல ஊழி காலத்திலே எதுவும் இல்லாமல் போகின்ற அந்த நிலையிலும் கூட நிலைத்திருக்கின்றவர் அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். அப்ப இறுதி காலத்திலும் நிலையாக இருப்பவர் யார் அப்படின்னா சிவபெருமான் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம் மனதிலே எப்பொழுதுமே வைத்துக் கொள்ள வேண்டும். அது இப்போது அனைவருக்குமே படிப்படியாக தெரிந்து கொண்டு வருகிறார். அப்ப அந்த கேள்வி அவர்கள் கேட்பார்கள் அல்லவா, மயானத்தில் ஆடும் சாமியவா நீ சாமி கும்பிடுற அப்படிங்கிற கேள்வி எத்தனை பேர் எதிர்கொண்டு இருக்கின்றோம் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இன்னும் நிறைய கேள்விகள் உங்கள் வாழ்க்கையில என்னென்ன வினாக்களை எதிர்கொண்டீர்கள் என்று யோசித்து பாருங்கள். அவ்வளவு சாதாரணமா விற்றாது இந்த சமூகம் இறைவனை வழிபடுவதற்கு. ஏன்னா இது மாயை அப்படின்னு ஒரு விதத்துல வச்சுக்கலாம். அவ்வளவு எளிதில் சிவ வழிபாட்டுக்குள் செல்ல முடியாது, சென்றால் வெளியே வர முடியாது. ரொம்ப முக்கியம் அதுதான். அது வந்து சொல்ல போனா ஒரு அடிமையாகிற மாதிரி அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. அன்பால் அன்பால் கட்டுண்டு கட்டுண்டு போவது அப்படிங்கிறது தான் அதனுடைய பொருள். அடியேன் சொல்வது, ஒரு முறை நீங்கள் சிவானுபவத்தை பெற்றுவிட்டீர்கள் என்றால் அதன் பிறகு அதிலிருந்து வெளியே வர முடியாது. ஏன்னா அது உண்மை, அது உண்மைத்தன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ரகசியம். அந்த ரகசியத்தை நாம் உணர்ந்து கொள்கின்றோம், அந்த உண்மையை நாம் உணர்ந்து கொள்கின்றோம் அப்படிங்கும் போது மற்ற எல்லாம் பொய்கள் அப்படிங்கறது தெரிஞ்ச பின்பு நம்ம உண்மையை சார்ந்திருப்போமா பொய்களை சார்ந்திருப்போமா அப்படின்னா உண்மை மட்டுமே எனக்கு தேவை என்ற அந்த ஒரு முடிவிற்கு வருவோம் அல்லவா? அப்படித்தான் இறைவன் பக்தியிலே உள்ளே வருபவர்கள் ஆரம்ப காலகட்டத்திலே பல மனக்குழப்பங்களுக்கு உள்ளாவார்கள். ஏனென்றால் இந்த சமூகம் அப்படித்தான் பார்த்திருக்கிறது, அதை அப்படித்தான் பொய்யாக பரப்புரையும் சில பேர் செய்திருக்கிறார்கள். இன்னும் பல பேர் சொல்வதும் எழுதுவதும் உண்டு. அந்த அன்பு வடிவமான இறைவனை பற்றி தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் எழுவது எழுதுவது உண்டு. அதையெல்லாம் உண்மை என்று நம்பி செல்லக்கூடியவர்களின் விதி பலனாக இறைவனை விட்டு விலகி செல்கின்றார்கள். ஆனால் எவ்வளவு எழுதினாலும் எவ்வளவு சொல்லினாலும் உணர்ந்து, தன் அன்பினால் உணர்ந்து சிவபெருமானை வழிபடக்கூடியவர்கள் யார் சொன்னாலும் விலகி செல்லாமல் இறுக பற்றி இருப்பார்கள். இறைவனின் திருவடியை இறுக பற்றி இருப்பார்கள். காலமே இந்த உலகமே அழிந்தாலும் சரி, என் எண்ணம் எப்பொழுதும் இறைவனை விட்டு நீங்காது, என் எண்ணம் எப்பொழுதும் இறைவனை விட்டு விலகாது அப்படின்ட்டு இறுக பற்றி கொண்டிருப்பவர்களின் அன்புக்கு பக்திக்கு இறைவன் எப்பொழுதுமே பாத்திரமாகின்றார். சிவபெருமான் ஓடி வந்து உதவக்கூடியவர் அல்ல, ஓடி வந்து காக்கக்கூடியவர். தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். நம்மை எதுவும் அணுகாமல் காத்து நம்மை வாழ்க்கையிலே அடுத்த நிலைக்கு அழைத்து செல்லக்கூடிய மிகப்பெரிய ஆற்றல் அப்படின்னா சிவபெருமானைத்தான் சொல்ல முடியும்.
சொல்ல போன அந்த பஞ்சபூதங்களின் இயக்கம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா இறைவனை சுற்றி சுற்றியே வந்திருக்கும். இந்த சிவம் அப்படின்ட்டு ஒரு விஷயத்த சொல்லுவோம் இல்லையா, மிகப்பெரிய ஆற்றல், மிகப்பெரிய ஆற்றல். சிவத்தை வந்து உணர்ந்த அந்த நொடி பொழுது அப்படிங்கறது எல்லாமே மெய் சிலிர்க்கும் வகையில இருக்கும். அப்படியே அதிலேயே அமர்ந்திருப்பார்கள், அப்படி கிடையாது. அவர்கள் அமர்ந்து தியானிக்கும் பொழுது அந்த ஒரு க்ஷணம் அந்த சிவத்தினுடைய பேராற்றலை ரொம்ப ரொம்ப சின்ன அளவு அவங்க உணர்ந்தாலே அந்த அன்பு வயத்தை அவர்களால் உணர முடியும். பெரிய அளவிற்கு போகும்போது சித்தர்கள் ஞானிகர்கள் போல அனைத்தையும் எடுத்து ஆசாபாசங்களுக்கு அப்பாற்பட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு அவர்கள் அதே நிலையில் சென்று விடுவார்கள். ஆனால் நம்மை போன்ற அடியார் பெருமக்களுக்கு அதில் ஒரு தீப்பொறியிலே ஒரு பொறியை உணர்வது போல் உணர்ந்தாலே அது பேரானந்த நிலையாக இருக்கும். அது எப்பொழுதாவது இறைவன் கருணையினால் நடக்கும். அப்படி நடக்கும் பொழுது அந்த உணர்வு அப்படிங்கிறது சொல்லில் அடங்காததாக இருக்கும். இன்னும் சொல்ல போனா இறைவனை வழிபடுதல் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் அப்படின்னா நம்ம நிறைய பேர்த்த சொல்லலாம். அன்பு மயமாக வழிபடுபவர்கள். அன்பு வடிவமாக அப்படின்னா என்ன? இப்ப நம்ம ஆலயங்களுக்கு போறோம், ஆலயங்கள் கட்டி எழுப்புறோம், உழவார பணிகள் செய்கின்றோம், பூஜை பொருட்கள் வாங்கி தருகின்றோம், இன்னும் நிறைய நிறைய செய்யறோம். செய்யறோம் அப்படின்னா உண்மையாலுமே நம்ம செய்யறோமா? கிடையாது. இறைவன் விதித்ததால் பாத்திரமாக இருந்து அவ்வேலையை ஆற்றுகின்றோம், அவ்வளவுதான். ஆனா அதிலெல்லாம் தாண்டி என்னால் பொருள் செலவு செய்ய முடிகிறதுன்னு செய்யறோம் இல்லையா, அதையெல்லாம் தாண்டி உன்னால் ஒன்று செய்ய முடியும் அப்படின்னா உன்னால் அந்த அன்பு மட்டும்தான் செய்ய முடியும். இறைவன் மீது என்ன செய்ய முடியும்? அன்பு மட்டும்தான் செய்ய முடியும். அந்த அன்பிற்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. சொல்ல போனா அதற்கு மட்டும்தான் இறைவன் வந்து பாத்திரமாகின்றார். உண்மையாகவே அந்த அன்புதான் உங்களை இறைவனிடம் கொண்டு சேர்க்கும் அப்படிங்கிறத உணர்ந்து கொண்டவர்களின் எண்ணிக்கை இன்று ஏராளம் ஏராளம். தன் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். எப்பொழுதுமே இறைவன் மீது நம்பிக்கை வைத்தலும் தன் மீது நம்பிக்கை வைத்தலும் ஒன்று. முதலில் நம்மை நாம் நம்ப வேண்டும். நம்மால் இயலும் என்பதை உணர வேண்டும். நம்முள் தான் இறைவன் இருக்கிறார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் நமக்காற்றும் தொண்டையை இறைவனுக்கு காட்டுகின்ற தொன்று அப்படிங்க தொண்டு அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்ப நம் வாழ்க்கையை சீராக ஒரு நூல் பிடித்தார் போல அந்த ஒழுங்குடன் கூடிய வாழ்க்கையை நாம் வாழும் பொழுது இறைவனை போற்றுகின்றோம் அப்படிங்கிறது தான் இந்த இடத்தில் உண்மை. நமக்கு நாம் எப்பொழுது உண்மையாக இருக்கின்றோம் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. அப்படி உண்மையாக இருக்கின்றோம் அப்படின்னா பிறருக்கு தீங்கிழைக்க மாட்டோம். நம்மை சார்ந்தவர்களை எப்பொழுதும் சந்தோஷமாகவே வைத்துக் கொள்வோம். நம்முள் இருக்கின்றது சிவம் என்னும் பொழுது நமக்கு அருகாமையிலும் நம்மை சூழ்ந்திருப்பவர்களிலும் இருப்பது சிவம். அப்ப நம்மை சார்ந்தவர்களை சந்தோஷமாக வைத்துக் கொள்கின்றோம் அப்படிங்கும் பொழுதே நாம் யாரை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்கின்றோம்? சிவத்தை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்கின்றோம், சிவத்தை வழிபாடு செய்கின்றோம் என்பது பொருள்.
அப்ப நம்ம ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்கின்றோம் அப்படிங்கறதுனால மட்டும் நாம் உயர்ந்த நிலைக்கு சென்று விடுகிறோமா அப்படின்னா ஒரு அந்த உயர்ந்த நிலைக்கு செல்வதற்கான அடிப்படை விஷயமாக அது அமைந்து விடுகிறது. ஆனால் அதையெல்லாம் கடந்து இறைவன் எல்லா இடங்களிலும் எல்லோர் உருவமாகவும் எல்லா உயிர்களுக்குள்ளும் உறைந்திருக்கிறார் என்ற உண்மையை உணர்ந்து ஆலயங்களுக்கு எப்படி நாம் செய்கின்றோமோ, சேவை செய்கின்றோமோ, அடியார்களுக்கு எப்படி நாம் செய்கின்றோமோ, அந்த சேவையை செய்கின்றோமோ, அதே போல சக உயிர்களுக்கும் நாம் சேவையை செய்யும் பொழுது அந்த மகேசனுக்கே ஆற்றும் தொன்றாக மாறும். அப்பொழுதுதான் நம்மால் இறை ஆற்றலை உணர்ந்து கொள்ள முடிகிறது. சிவபக்திக்குள்ள சாதாரணமா எல்லாருமே வந்துட முடியாது. ஆனா இன்றளவும் பாத்தீங்க அப்படின்னா அந்த பக்திக்குள்ள வந்துட்டு ஒரு தடுமாற்றத்துடன் இருப்பவர்களை நம்மால் பார்க்க முடியும். ஏதேனும் நடந்துவிட்டால் இதனாலோ அப்படிங்கிற அந்த கவலை அல்லல்படுவதை நம்மால் பார்க்க முடியும். ஆனால் அந்த ஆன்மா பக்குவம் அடையும் பொழுது வந்த எல்லா துன்பங்களிலும் இருந்து காத்தது எம்பெருமான் அப்படிங்கிறத அவங்க உணர்ந்து கொள்ளும் பொழுது அந்த கவலைகள் எல்லாம் மறந்து போகும். இறைவன் நினைத்தால் இறைவனை நாம் வழிபடலாம். அது நீங்க எந்த இடத்துல வச்சுக்கிட்டாலும் சரி, அந்த ஒரு ஈர்ப்பு அப்படிங்கிறது எல்லா நேரங்களிலும் ஏற்பட்டுடாது. சில பேர் தினமும் இறைவனுடைய ஆலயத்திற்கு போவார்கள். யோசிச்சு பாருங்க, அதெல்லாம் பெரிய விஷயம். அப்படியெல்லாம் நடந்த அவ்வளவு சாத்தியமே கிடையாது தினமும் போவதற்கு. ஆனால் அதை மீறியும் போவார்கள். ஏன்னா அந்த இடத்திற்கு உண்டான ஆற்றல் அவர்களுக்கு உண்டான ஆற்றலை ஈர்க்கிறது அவ்விடத்திலே. அப்ப அதெல்லாம் பெரிய விஷயம். எத்தனை பேர் நம்ம தினமும் ஒரு ஆலயத்திற்கு சென்று விட்டு தான் என் தின தினசரி பணியை தொடங்குகின்றேன் அப்படின்னா யோசிச்சு பாருங்களேன். இறை வழிபாட்டை செய்யாமல் ஒரு நாளும் அடியேன் இருந்ததில்லை அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு பாருங்களேன். இறை வழிபாடு அப்படிங்கிறது உண்மையாக உன்னுள் வந்துவிட்டால் ஒழுக்கம் என்பது நம்மை தேடி வரும். நம்முள் இருக்கின்ற ஒழுக்கம் மேம்படும், வெளிப்படும். உண்மையான தெய்வ பக்தி. பேருக்காக பேருக்காக செய்யப்படுகின்ற பக்தியினால் ஒழுக்கம் வெளிப்படாது. தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நமக்கு நாம் உண்மையாக இருக்கின்றோம், சிவத்திற்கு நாம் உண்மையாக இருக்கின்றோம். அப்படிங்கும்போது எந்த ஜீவராசிகளுக்கும் நாம் துன்பம் இழைக்க மாட்டோம். யாரும் கெட்டு போக வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள் வராது. நல்ல சிந்தனைகள் மட்டுமே மேலோங்கும். அப்பொழுது அந்த மனிதத்திற்கு இடமளிப்போமே தவிர மனிதனால் உண்டாக்கப்பட்ட பொருளுக்கோ பெயருக்கோ நாம் முக்கியத்துவம் அளிக்க மாட்டோம். அப்பொழுது அந்த பக்தி அப்படிங்கிறது ஒரு சிறப்பான நிலையை நோக்கி செல்லும் அப்படின்னா அதுல மாற்று கருத்தே இல்லை. பற்றற பற்றில் பரம்பதியாவது பற்றற பற்றினில் பரனறிவே பரம் பற்றற பற்றினில் பற்ற வல்லோர்கள்கே பற்றற பற்றில் பரம்பரமாகுமே. ஐயாவுடைய இந்த பாடலை எப்பவுமே மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த உலக ஆசைகள் இருக்கு இல்லையா, இதுல இருந்து நம்மால பெரும்பாலும் வெளிவர முடியாது, முடிவதும் இல்லை. இப்ப உதாரணத்துக்கு ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம்.
நமக்கு தொலைக்காட்சி வாங்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கு அப்படின்னா அது அடிப்படையான ஒரு ஆசை. அந்த தொலைக்காட்சியை நம்ம ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கும் வாங்கலாம், பத்தாயிரம் ரூபாய்க்கும் வாங்கலாம், ஒரு லட்சத்துக்கும் வாங்கலாம், அஞ்சு லட்சத்துக்கும் வாங்கலாம். இப்போ தொலைக்காட்சிங்கிறது அடிப்படை விஷயமா இருந்தாலும் அதன் மீது உள்ள அதீத ஆசை அப்படிங்கிறது மூணு லட்சம் அஞ்சு லட்சம் வரலும் எடுத்துக்கிட்டு போகும். வீடு கட்டணும் அப்படிங்கிறது அடிப்படையா இருக்கும். அந்த வீட்டையும் அதே போலதான் எவ்வளவுக்கு கட்டுறோம் அப்படிங்கிறது நம்முடைய ஆசையை பொறுத்து அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி மனிதர்களுக்கு எல்லா ஆசையுமே மிகையாகத்தான் இருக்கிறது. ஏன்னா நம்ம பார்க்கிறோம் இல்லையா, இப்படியெல்லாம் இருக்கணும், அப்படியெல்லாம் ஆடம்பரமா இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்து பார்த்து நம்ம மனசுக்குள்ளேயும் எல்லா விதமான ஆசாபாசங்களும் வந்து விடுகிறது. இந்த ஆசைகள்லாம் வந்துருச்சு அப்படிங்கும் போது இறைவனை பற்றிய எண்ணம் அப்படிங்கிறது கண்டிப்பா ரொம்ப சின்னதா தான் இருக்கும். ஏன்னா இந்த ஆசைகள் தான் பெருசா இருக்கும். நீங்க நம்ம நிறைய பேர்த்த பார்த்துருப்போம், இறைவனிடம் போய் என்னங்க வேண்டுனீங்க அப்படின்னு கேட்டாலே சொல்றது வந்துட்டு இப்படி வீடு வேணும், கார் வேணும், பங்களா வேணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், எனக்கு அது நடக்கணும் இது நடக்கணும் அப்படிங்கிறது. அப்ப அந்த மனசுல பாத்தீங்கன்னா எது பெரிதாக இருக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டோம்னா அந்த இடத்துல இறைவன் பெருசா இருப்பது இல்லை. மனதில் அடியேன் கூறுவது நம்முடைய மனதிலே இறைவன் அவ்விடத்திலே பெரிதாக இருப்பதில்லை. அதைவிட ஒரு பெரிய பொருளாகத்தான் நாம் ஆசைப்படுகின்ற பொருளானது இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துகிட்டு தான் ஆகணும். அதாவது அப்படித்தான் நம்ம நினைக்கிறோங்கிறத நீங்க உணர்ந்துக்கணும். இப்ப எது வேணும் அப்படின்னா நான் ஆசைப்படுற பொருள் வேணும் அப்படின்ட்டு நம்ம அடம் பிடிப்போம். குழந்தைகள் அடம் பிடிக்கும் இல்லையா? ஏதாவது ஒரு விளையாட்டு பொருள் ஆஹ் கேட்டு நம்ம வாங்கி தரலைன்னா மண்ணுல உருண்டு பெறலும். ஏன் அப்படின்னா அந்த குழந்தைய பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு விளையாட்டு பொருள் தான் ரொம்ப சிறப்பானது, அதுதான் இருக்கிறதுலே பெருசு அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணமானது அந்த குழந்தையினுடைய மனதில் வருவதன் காரணமாக தான் எனக்கு வேணும் அப்படிங்கிறத அடம் பிடிச்சு வாங்கும். நம்ம மனசுல இந்த விஷயத்தை எடுத்து பாருங்களேன். இப்ப நம்மளுக்கு ஏதாச்சும் ஒண்ணு வேணும்னு நினைக்கிறோம். அப்ப அந்த ஒரு குறிப்பிட்ட விஷயம் நமக்கு எப்படி இருக்கும்னா மிகப்பெரியதாக தெரியும். மிகப்பெரியதாக தெரிவதன் பொருட்டே அது நமக்கு வேண்டும் அப்படின்னு அடம் பிடிக்க ஆரம்பிப்போம். எனக்கு இதுதான் வேணும் அப்படின்ட்டு சாமிக்கிட்டே போய் கேட்போம். அப்பவுமே கூட அந்த கடவுள் நமக்கு பெரிதாக தெரிவது இல்லை. கடவுள் நமக்கு பெரிதாக தெரிவதில்லை. எது வேண்டும் அப்படிங்கிற கேட்கக்கூடிய பக்குவமும் நமக்கு இல்லை அப்படிங்கிறதான் இதுல இருந்து தெளிவா தெரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம மனசுலயே ஒரு பங்களா ஒண்ணு இருக்கு, ரொம்ப ஆடம்பரமான பங்களா ஒண்ணு இருக்கு. அதே சமயத்துல இறைவனும் இருக்கிறார் அப்படிங்கும் போது இந்த இரண்டில் எது தேவை, இரண்டில் எது பெரியது அப்படிங்கிறத மனம் எடை போட்டு பார்த்துச்சுன்னா, இறைவனுடைய அன்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிச்சுன்னா இந்த பங்களா இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஆசைப்படாது அடிப்படையா.
அப்ப இறைவனே அவனுடைய அருளே எனக்கு வேண்டும் அப்படின்ட்டு நம்ம அதை நோக்கி பயணிக்கும் பொழுது இந்த ஆசா பாசங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா போகும் இல்லைங்களா? இப்ப இன்னைக்கு வந்து என்கிட்ட ஒரு நூறு ஆசைகள் இருக்கு அப்படிங்கும் போது நான் இறைவனை பெரியவனாக எண்ணுகின்றேன். உண்மையா அதுதான், இறைவன் பெரியவர் அல்லவா, அவரை பெரியவராக எண்ணுகின்றேன், அவர் திருப்பாதத்தை மட்டுமே நினைத்து தியானித்துக் கொண்டிருக்கின்றேன் அப்படிங்கும் போது நூறு ஆசைகள்ல தேவையில்லாத ஒரு ஆசை, அதாவது நம்ம பெருசா இல்லாம சின்ன சின்ன ஆசையெல்லாம் இருக்கும்ல, அது அப்படியே ஒண்ணு ஒன்னா கழிஞ்சு போகும். இது வேண்டாம், இது வேண்டாம், இதெல்லாம் மனம் மறக்க ஆரம்பிக்கும். அப்புறம் ஒரு காலகட்டத்துல உயர்ந்த தன்மையுடைய அப்படின்னு நம்ம நினைச்ச இதுதான் வாழ்க்கையுடைய நம்முடைய குறிக்கோள், இதை அடைவது அப்படின்னு நினைச்சிருப்போம் இல்லையா? அந்த மாதிரி வீடு கட்டுறது, நகை வாங்குறது அப்படின்னு அதெல்லாம் மட்டும் நிற்கும். சின்ன சின்ன ஆசைகள் எல்லாம் போயிடும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு காலகட்டத்துல இறைவனை எண்ணி எண்ணி தியானிக்கும் பொழுது இந்த பொருட்களும் மதிப்பில்லாதது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்குவோம். எது நகையாகட்டும், பணமாகட்டும், வீடாகட்டும், நிலமாகட்டும், இதெல்லாம் என்னைக்கும் நம்ம கையை விட்டு போக போகுது. ஒருவேளை நான் வீடே வாங்கினா கூட, ஒருவேளை நான் நகையே வாங்கினா கூட இந்த உடல் அழிந்து விடுகிறது அப்படிங்கும் போது இது யாரோ ஒருத்தர் பயன்படுத்த போறாங்க இல்லையா? அந்த பயன்படுத்தக்கூடிய நபரும் நம்ம குழந்தைகளா இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஒரு நாலு ஆஹ் குழந்தைங்க இருக்காங்க, மூணு குழந்தைங்க இருக்காங்க அப்படிங்கும் போதோ, அது ஒரே குழந்தையாவே இருக்கட்டுமே, நம்ம கட்டி வச்ச வீட்டுல அவங்க தான் வாழ்வாங்கன்னு சொல்ல முடியுமா என்ன? அவங்களுக்கு ஒரு வேளை இங்க வாழ பிடிக்காம வேற ஊருக்கு போகலாம், இதை வித்துட்டு போகலாம். அப்ப நீங்க வச்ச ஆசைன்னு ஒண்ணு இருக்குல்ல, எங்க அப்பாவோட கனவு இது, இந்த வீட்டை பார்த்து பார்த்து கட்டினாங்க, எங்க அம்மாவோட ஆசை இது, அப்படி பார்த்து பார்த்து கட்டுனாங்க அப்படின்ட்டு அந்த குழந்தை வந்து அதை அப்படியே வச்சிருப்பாங்களா அப்படின்னா கிடையாது. ஏன்னா அது ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு தூக்கி போட்டு போயிடும். அவங்க ஆசை இது இல்லை, அவங்க ஆசை இது இல்லை, அவங்க ஒரு ஆசைப்படுவாங்க, அதுக்காக இதை வித்துட்டு அடுத்த விஷயத்த பார்ப்பாங்க, நகையாகட்டும் எதுவாகட்டும். அப்ப யோசிச்சு பாருங்களேன், அடிப்படையில நீங்க எதன் மீது அதிகம் ஆசை வைத்தீர்களோ அது நிலை இல்லாதது, அது நிலை இல்லாதது. ஆனா நிலையான ஒன்றை நீங்கள் ஆசைப்படும் பொழுது அதனை நின்று கிடைக்கின்ற அனுபவம் அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டும் சொந்தமானது, உங்களுக்கு மட்டுமே சொந்தமானது. அதை யாரும் உரிமை கொண்டாட முடியாது. இன்னொன்னு, அதனால் யாருக்கும் எந்த பலனும் விளைய போவதில்லை. அடிப்படையில சொல்லணும் அப்படின்னா இறைபக்தி அப்படின்னு நம்ம சொல்றோம், தியானிக்கிறோம், இறைவனை உணரணும் என்ற எண்ணம் நமக்குள் இருக்கிறது. நம்ம அப்படியே மனதில் தியானித்து தியானித்து இறைவனை நோக்கி பயணம் செய்து கொண்டே இருக்கின்றோம். இந்த அனுபவம் உங்கள் குழந்தைக்கு போகுமா? இதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் உங்கள் குழந்தைக்கு போய் சென்றடையுமானா கண்டிப்பா போய் அடையாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இதை பார்த்து பார்த்து உங்கள் குழந்தையும் அந்த வழிக்கு வரலாமே தவிர, அதை முயற்சி செய்து அந்த உணர்வுகளை அவர்கள் பெறலாமே தவிர, மாறாக உங்களுக்கு கிடைத்த எந்த அனுபவமும் அடுத்த தலைமுறைக்கும் போவதில்லை, உங்களுடன் வாழ்பவர்களுக்கும் போவதில்லை. ஏனென்றால் இந்த அனுபவம் உங்களுக்கானது.
உங்களுக்கே ஆனது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த இறை அனுபவங்களை உங்களிடம் இருந்து யாரும் தட்டி பறித்து விட முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியாது. ஏன்னா இந்த ஆன்மாவானது அந்த அனுபவத்தை பெறுகிறது, இறை அனுபவத்தை பெறுகிறது. அதுதான் அந்த ஆன்மாவுடைய உயரிய இலக்குமே கூட. இறைவனை உணர்தல், இறைவனை அடைதல் அப்படிங்கிறது அந்த ஆன்மாவுக்கு கிடைக்கக்கூடிய பெரிய வரம். ஆனா அது யாருமே முயற்சி செய்து அந்த ஆன்மாவிற்கு தருவதில்லை. மாறா அந்த ஆன்மாவை என்ன பண்ணிரோம் அப்படின்னு இந்த புறப்பொருட்களின் மீது பற்று வைத்து அதனின்று கிடைக்கக்கூடிய சுகபோகங்களை அனுபவிக்க செய்கின்றோமே தவிர நிலையானதொரு இன்பத்தை அந்த ஆன்மாவிற்கு நாம் தருவதற்கு முயற்சி செய்வதில்லை. இன்னொன்னு, நமக்கு அது அது போல வழிகாட்டுவதற்கு ஆள் இல்லைன்னு வச்சுக்கோங்க. இதுதான் உண்மை, இதுதான் பொய்ன்னு சொல்ற அளவுக்கு ஆளும் இருப்பதில்லை. அப்படியே சொல்றதுக்கு ஆள் இருந்தாலும் வழிகாட்டுறதுக்கு மேற்படி குருமார்கள் நமக்கு கிடைப்பதில்லை. இது எல்லாமே இறைவனுடைய கருணை இருந்தா நிகழக்கூடியது. எப்ப அந்த இறைவனுடைய கருணை நமக்கு கிடைக்கும் அப்படின்னா சதா சர்வ காலமும் எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறது. நம்மளுக்கு நேரம் கிடைக்கல அப்படின்னே சொல்ல முடியாது, நேரமெல்லாம் நிறைய இருக்கும். நம்ம அதை வந்து வீணாக்கிறதுல வந்துட்டு முயற்சி செய்வோமே தவிர ஒரு பலனுள்ளதா இறைவனை பற்றி அறிந்து கொள்வதற்கு நமக்குள் ஒரு தேடுதலை நடத்துவதற்கு நாம் தயாராக இருப்பதில்லை. அதை தான் இந்த இடத்துல எல்லாருமே ஒத்துக்கணும். அப்படி தனக்குள்ள தேடும் போதுதான் சில உண்மைகளை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம அறிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம ஒரு விஷயத்த உணர்ந்துக்கணும் அப்படின்னு நினைச்சா இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும், இந்த பற்றுகளில் இருந்தெல்லாம் விடுபட வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா இறைவனை இறுக பற்றி கொள்ளுங்கள். இறைவனின் பாதத்தை நினைத்து நீங்கள் தியானம் செய்யுங்கள், ஜபம் செய்யுங்கள், இறை மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருங்கள், அவரை இறுக பற்றி கொள்ளுங்கள். அவரின் மூலமாக இந்த புறப்பொருட்களின் மீது வைத்துள்ள பற்று, ஆசை அப்படிங்கிறது படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். ஒரு காலகட்டத்துல இறைவனே எல்லாம் என்று சரணடைவோம். எல்லா பற்றுகளிலிருந்தும் நாம் விடுபடுவோம். மனமானது ஆனந்தத்தின் எல்லைக்கே செல்லும் அப்படின்னா அதுல கொஞ்சமும் மாற்று கருத்து வேண்டாம்.